நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற எங்கள் தாய் தமிழ் உறவுகளிடத்திலே அவர்களினுடைய வாக்கை கேட்டு வந்திருக்கிறோம் நாங்கள் கேட்டு நிற்பது எனது அருமை சொந்தங்களே உங்களின் வாக்கை மட்டுமல்ல வருங்கால தலைமுறை பிள்ளையின் வாழ்க்கையை இருந்தார் இதனைதான் எங்களுக்கு வாக்களியுங்கள் எதிர்கால பிள்ளைகளுக்கு வாழ்வழியுங்கள் என்று முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம் ஊழல் லஞ்சமற்ற பசி பஞ்சம் இல்லாத அடக்குமுறை ஒடுக்குமுறை இது ஏதுமற்ற பெண்ணிய அடிமைத்தனம் பாலியல் வன்கொடுமை சாதி மத போதை இது ஏதுமற்ற ஒரு தூய சமூகம் படைப்பதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த தளத்திலே தனித்து நிற்கும் எல்லா கட்சிகளும் பல கட்சிகளை கூட்டணியாக சேர்த்து கொண்டு நிற்கிற போது நாங்கள் மட்டும் எங்கள் மக்களோடு சேர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம் ஏனால் இது என் மக்களுக்கான தேர்தல் மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவதற்கான தேர்தல் அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நாங்கள் அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்கிறோம் அனைத்து துட்டுக்கூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார் நீங்கள் இந்த நிலத்திலே நாம் நீண்ட காலமாக அனுபவித்து வருகிற துன்ப துயரங்கள் ஏழ்மை வறுமை வேலையின்மை வள சுரண்டல் இத்தனைக்கும் காரணம் இந்த ஆட்சியாளர்கள் தந்ததுதான் இதெல்லாம் துன்பத்தை தருபவர்களுக்கு திரும்ப திரும்ப அதிகாரத்தை கொடுத்துக் கொண்டிருப்பது அறிவற்ற செயலாகிவிடும் எனவே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் மிக ஆய்வு தெளிந்து குணித்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது என்பது வாக்கு செலுத்த வைக்கும் கடந்த முறை நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிற போது கன்னியாகுமரியிலிருந்து ஒரு தாயை எனக்கு அழைத்து பேசினார் யாரு சீமானா ஆமா ஆமா உனக்கு தான் ஓட்டு போடலாம்னு தோனே ஒரு ஓட்டை உனக்கு போட்டு வீணாக்க வீணாக்கப்படாதுன்ட்டு நான் வேறாவது போட்டேன்னாங்க ஐம்பது வருஷமா இவர்களுக்கு ஓட்டை போட்டு நாட்டை வீணாக்கி விட்டுட்டு எனக்கு கூட ஒரு ஓட்டை பற்றி அந்த அந்த தாய் வருத்தப்பட்டது எனக்கு சிரிப்பா இருந்தது மாறி மாறி இவர்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் எந்த அடிப்படை மாற்றமும் நிகழலை ஒரு குடி முன்னேற்றம் துயரங்களும் எந்த சிரமங்களும் தீர்க்கப்படும் அதே பிரச்சனை மேலும் மேலும் கூடிக்கொண்டுதான் தம்பி தம்பிதங்கை இடத்தில் எழுப்புகிறேன் நம் என்று வருவாய் என்று ஏதாவது ஒரு பொது சொத்து இருக்கிறதா எல்லா மக்களிடத்தில் எடுக்கிற வரிதான் வரி வருவாய் தான் எல்லாவற்றுக்கும் வரி நான் கையில் வைத்திருக்கிறேன் அதை மட்டுமே வைத்துக் கொண்டு பொருளாதாரத்தில் மேம்பட்டுவிட முடியும் என்பது எப்படிப்பட்ட செயல் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச்சை மூல மக்கள் சிந்தித்து பார்க்கலாம் பொது வருவாய்க்கு என்று ஒன்றுமே நம் அரசிடத்தில் கிடையாது நாட்டு மக்களிடத்தில் கிடையாது பள்ளிக்கூடமா அது அரசு அரசு நடத்தணும் கல்வியை மானுட உரிமை கொடுக்க வேண்டிய அரசின் ஆனால் அரசு செய்வதில்லை தனியார் முதலாளிகள் தான் பள்ளிக்கூடம் நடத்துவார்கள் கல்லூரி அரசு மருத்துவர்கள் தான் கல்லூரி தனியார் தனியார் முதலாளிகள் தான் அரசு மருத்துவமனை அரசு நடத்தாது அரசு நடத்தினாலும் அதில் போய் அவர்கள் படுத்து மருத்துவம் செய்ய மாட்டார்கள் நீங்களே ஆழ்ந்து கவனிங்கள் ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாத போது அப்பலோ மருத்துவமனையில் தான் மருத்துவம் பார்த்துக் கொண்டார் அதை போல ஜெயலலிதா அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாத போது அப்பலோ என்ற தனியார் மருத்துவமனையில் தான் மருத்துவம் செய்து கொண்டார் ஐயா கருணாடி அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாத போது எம் ஜி ராமச்சந்திரா மருத்துவமனையிலும் காவிரி மருத்துவமனையில் தான் படைத்து மருத்துவம் செய்து கொண்டார் ஏன் அரசு மருத்துவமனையில் போய் அவர்கள் மருத்துவம் பார்த்துக் கொள்ளவில்லை என்றால் தலைமை அரசு பள்ளி கல்லூரிகளில் அமைச்சர் பெருமக்கள் அதிகாரிகள் சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் யாராவது அரசு பள்ளிகளில் படிப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா இல்லை அரசு பள்ளி கல்லூரியில் வேலை செய்கிற பேராசிரியர் பெருமக்களினுடைய பிள்ளைகளாவது ஆசிரியர் பெருமக்களின் பிள்ளைகளாவது படிக்கிறார்கள் என்றால் காரணம் தரம் எது ஒன்றையும் தனியார் நடத்துவதான் தரமாக இருக்கும் என்று நாட்டையும் மக்களையும் நம்ப வைத்திருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்று குறைந்தது தொண்ணூறாயிரம் கோடிகள் செலவு பண்ணுவாட்டம் இந்த தேர்தலுக்கு ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணி இந்த தேர்தலை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது அம்பானி அம்பானி தான் எல்லாவற்றையும் சரியாக தருவார்கள் அவர் தான் நன்றாக எரிபொருள் விற்பார் அவர்தான் மின்சாரத்தை உற்பத்தி செய்து தருவார் அவர்தான் நன்றாக துறைமுகம் கட்டுவார் அவர்தான் நன்றாக ஏர்போர்ட் விண்ணுதி நிலையம் கட்டுவார் என்றால் அப்ப அரசின் வேலை என்ன என்ற கேள்வி ஒவ்வொரு இந்த நாட்டின் குடிமகனுக்கும் இல வேண்டுமா வேண்டாம் அரசின் வேலை தான் என்ன போக்குவரத்து அது தனியார் தான் நடத்துவார் விண்ணூர்தி அது தனியார் தான் நடத்துவார் நீங்களே கவனியங்கள் தமிழ்நாட்டில் பரந்தூரில் ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட் கட்டுவதாக விண்ணூர்தி நிலையம் கட்டுவதாக விளைநிலங்களை பறிக்கிறார் ஆனால் பறப்பதற்கு சொந்தமாக ஒரே ஒரு விமானம் கூட இல்லாத ஒரு நாடு உலகத்திலே நம்முடைய இந்த நாடுதான் ஒரு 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 ஃபைட் கூட கிடையாது ஒரு ஃபைட் கிடையாது நீங்க ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை போர் அந்த போரிலே சிக்கிக் கொண்டார்கள் நம்முடைய பிள்ளைகள் படிக்க சென்றவர்கள் வேலைக்கு சென்றவர்கள் பல்லாயிரம் கணக்கில் அவர்கள் திருப்பி பாதுகாப்பாக பத்திரமாக நம் நாட்டுக்கு கூட்டிட்டு வருவதற்கு வாகனம் இல்லை பறந்து செல்ல விண்ணுறுதி இல்லை எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள் பேரிடர் காலங்களில் கொரோனா நோய் காலத்தில் ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு பத்திரமாக இடம்பெயர்ந்து வர போக்குவரத்து கட்டமைப்பு இல்லை ஐநூறு கிலோமீட்டர் நடந்து வந்ததை மக்கள் நீங்கள் பார்த்தீர்கள் வழியிலேயே பிரசவமாகி அந்த ரத்தத்தோடு தாய்மார்கள் நடந்து வந்ததை பார்த்தீர்கள் வலியிலே பயணத்தில் இறந்து போனவர் உடலை தூக்கி சுமந்து வந்ததை பார்த்தீர்கள் அவ்வளவு ஒரு கொடுமையான கட்டமைப்பு இந்த நாட்டில் எது கிட்ட இருக்கு கடைசியா எல்ஐசி இருந்தது அறுபது விழுக்காடு எல்லாவற்றையும் கொடுத்தாச்சு தொடர் வண்டி இருந்தது அதுவும் இல்லை ராணுவம் இருந்துச்சு ராணுவத்தில் நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு நீங்களே யோசிச்சு பாருங்களேன் ரகசியம் என்று ஒன்று சொல்வார்கள் இப்போது ராணுவத்துக்கு ரகசியம் இருக்கா ரபேல் விமானம் பிரான்ஸ்ல வாங்கிறது பீரங்கி இஸ்ரேல்ல வாங்குறது துப்பாக்கி ரஷ்யால வாங்குறது எல்லா நாடுகளிலும் ஆயுதத்தை வாங்கி எந்த நாட்டோட சண்டை போட்டு என் நாட்டு மக்களை காப்பாற்ற போகிறது பெரும் பெரும் முதலாளிகள் வந்து ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியிலே முதலீடு செய்து விட்டால் முதலாளிகள் உற்பத்தி செய்து நாட்டை பாதுகாக்க ஆயுதத்தை தரமாக தருவார்கள் ராணுவ வீரர்களுக்கு உணவு யாரு தர்றது அந்த கேண்டீன் நடத்துவ யாரு தனியார் முதலாளி உடைகளை தச்சு கொடுக்கிறவர் யார் தனியார் முதலாளி எப்படி ராணுவம் நாட்டுக்கான ராணுவமாக இருக்கும் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களின் தம்பி தங்களில் சிந்திங்க ஒரு முதலாளி ஒரு முதலாளி தன் லாப தேவைக்காக முதலீடு செய்வானா மக்கள் சேவைக்காக முதலீடு செய்வானா என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும் முதலாளிக்கு லாபம்தான் பிரான்சில் போய் போர் விமானம் வாங்குறோம் ரபேல் அதே பிரான்ஸுக்கு பாகிஸ்தானுக்கு காசு கொடுத்தா அந்த விமானத்தை விற்பான்ல அவனுக்கு வேண்டியதான் அவன் வியாபாரம் அமைச்சர் அவன் பொருள் விற்பனையான அவ்வளவுதான் அது எப்படிப்பட்ட ஆபத்தான போக்கு என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும் எல்லாமே தனியார் முதலாளிகிட்ட இருக்கு விழுகத்துல துறைமுகத்தை கட்டுறது யாரு அதானி சென்னையில காட்டுப்பள்ளியில ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல துறைமுகம் கட்டுறது யாரு அதானி தான் ஏன் அரசு கட்ட முடியாத கட்டுறது இல்ல இது முதலாளிகளுக்கான நாடாக அதிகாரமாக கட்டமைக்கப்படுது அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம் இல்ல அந்த அதிகாரம்தான் உண்மையான மக்களாட்சி அதான் தூய ஜனநாயகம் இங்கே நிறைவு கொண்டிருக்கிறது கேடுகட்ட பணநாயகம் இதை ஒழித்து அழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலர செய்ய இருக்கிற இறுதி வாய்ப்பு தான் இந்த தேர்வு இந்தியாவை யார் ஆள்வது இந்தியாவை யார் ஆள்வது இதுவரை நீங்கள் யோசிச்சு பாருங்க ஐயா மோடி மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமர் முதன்மை அமைச்சருக்கு போட்டியிடு அப்போ மூணு முறை ஒரு குஜராத்தி ஒரு குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர் இரண்டு முறை ஆண்டு விட்டார் ஆனால் இத்தனை ஆண்டுகளாகி விடுதலை பெற்ற இந்தியாவில் ஒரு முறையாவது ஒரு தமிழன் பிரதமராகி முதலாம் முதன்மை அமைச்சராகி பார்த்துட்டோம் தான் அல்லது ஒரு மலையானி கேரளாவை சார்ந்த மலையானி இல்லை குடியரசுத் தலைவர் பதவி ஒன்றத்துக்கு ஒரு வாழ பதவி நீட்டு இடத்துல காற்று இடத்துல கழித்து போகணும் அது ரப்பர் ஸ்டாம்பும்பாங்க நம்ம ஊரில் சும்மா இருக்கான் தலையாட்டேன் ஆனால் ஏன் பொருளம் அமைச்சராக ஒரு தமிழர்களோ கூட வர விடுவதில்லை வர விடுவதில்லை அவர்களுக்கு இந்தியா என்பதே இந்தியில சிறு மாநிலங்கள் தான் இந்தியன் என்பவனை இந்திய தாய்மொழியாக கொண்டவன்தான் நாமெல்லாம் அவர்களுக்கு இரண்டாம் தர குடிமக்கள் நீங்கள் டெல்லிக்கு போங்க கோவாரின்னு கேட்பார் நீ இந்தியன்னு சொன்னா நான் சவுத் இந்தியன் தான் எஸ் ஆயம் சவுத் இந்தியன் சொல்லணும் நாம் தன் மாநிலத்தவர்கள் நமக்கன்று எதையும் அவங்க எதை பற்றியும் கலப்பட மாட்டாங்க எதையும் தர மாட்டாங்க நம்ம கண்டு இருந்தால் நம்ம வீட்டு இளவு கூட வந்து தர மாட்டாங்க இருபது பேர் ஆந்திர காட்டுகளை சுட்டு போட்டதுக்கு நாட்டில் பிரதம அமைச்சர் வருத்தம் தெரிவிச்சு பார்த்துட்டோம்டா பேரிடர் காலங்களில் பெரும் இடத்தில் மிதக்கும் போது இந்த துயர துன்பத்திலிருந்து மக்கள் நீங்கள் மீண்டு வர நான் வாழ்த்துகிறேன் உங்களுக்காக எனது அரசு துணை நிற்கும் என்று சொன்னது உண்டா நீங்க படித்தது உண்டா எதுக்காக வர மாட்டார்கள் வாக்கு கேட்டு மட்டும் வருவார்கள் என் வாழ்க்கை பற்றி கவலைப்படாத உங்களுக்கு எதற்கு என் வாக்கு என்று கேட்கிற அந்த நீங்கள் உருவாக்கவில்லை இவர்கள் நம்ம எதற்காக வைத்திருக்கிறார்கள் இந்த நிலத்தில் நம் வரிக்காக நம் நிலத்தில் இருக்கிற வளத்திற்காக அதை சுரண்டுவதற்காக சுரண்டி முடித்து விட்டால் நாடு சொல்லார் அதற்கப்புறம் கண்டு கண்டுகொள்ள மாட்டார்கள் நீங்கள் வேணா பாருங்க ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒரு மீனவன் பாகிஸ்தான் ராணுவத்தால் சொல்லப்பட்டார் எல்லை ராணுவ குவிப்பு போர் உருவாகும் என்கிற சூழலை உருவாகிறது எண்ணூத்தி ஐம்பது மீனவர்கள் குறையாம சொல்லப்பட்டுதான் இவர்கள் சொல்லும் போதே என் உடன் பிறந்தார்களே தமிழ் மீனவன் குயில் கொள்ளப்பட்டான் தமிழ் மீனவன் கைது செய்யப்பட்டான் நாடும் ஏழும் ஒரு இடத்தில் உள்ள இந்திய மீனவன் இந்திய குடிமகன் என்று சொன்னது கிடையாது அப்ப என்ன சொல்ற உங்க பிள்ளைகள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாத்திரம் அப்ப அடிப்படை அமைப்பு அரசியல் எப்படி மாத்துவாசியுமா சுலட்சி முறையில இந்தியா வாழணும் சுழற்சி முறையில ஆந்திரா நரசிம்மரா ஆண்டிட்டீங்க கர்நாடகா தேவைக்கோட ஆண்டிட்டீங்க குஜராத் நீங்க ரெண்டு முறை ஆண்டிட்டீங்க இப்ப ஒவ்வொரு மாநிலமும் எடுத்துக்கிட்டீங்க இப்ப எனக்கு இந்த சுற்றி சுழற்சி முறையில வா எனக்கு என் பங்காளி இருக்கான் மலையாளி அவனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடு அதுக்கப்புறம் எனக்கு கொடு அப்படி ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்த மகனும் ஒவ்வொரு தேசினத்தின் மகனும் மகளும் இந்த துணை ஆள முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் உண்மையான ஜனநாயகம் உண்மையான தேசப்பற்று உண்மையான இறையாண்மை உண்மையிலேயான தேசிய ஒருமைப்பாடு அது இல்லாம அவனே ஆழ்வான் நான் ஓட்ட போட்டு சும்மா நிக்கணும் ஒவ்வொன்றுக்கும் போய் கையெட்டி நிக்கணும் மின் உற்பத்தி உரிமை ஒன்றை இருக்கா ஒன்றை இருக்கா உதய மின் எடுத்து எடுத்துட்டு நீ முழக்க வச்சா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் விவசாயி வீதி எந்த ராணுவ நிம்மதியா இருக்கான் எந்த ராணுவ வீரனும் உண்மையை இல்ல நல்ல எந்த விவசாயம் நாட்டில் வாழலாம் விவசாயத்தை கைவிட்ட எந்த நாடு பிச்சை எடுக்க வந்திருக்கு நீங்க இலங்கையில பாத்தீங்க ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபாய் வீணிக்கு வந்துட்டான் உங்களால நம்ப முடியுதா பாருங்க அந்த நாட்டின் அதிபர் ராஜபக்ச வீட்டை மக்கள் முற்றுகையிட போது ஐந்து விட உயர்ந்த கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு அவன் இந்த காரை எடுத்துட்டு ஓடலை உடந்த அந்த கடை காரை தீ வச்சு கொளுத்துனான் அங்க போனவன் அந்த காரை எடுத்துட்டு போயிருக்காங்களே அவனுக்கு வேண்டியது காரா இல்ல சோரும் நீரும் அது இல்லாத நாட்டில் புரட்சி வராமல் இருக்காது நீங்க செல்போன் இல்லை டிவி இல்லை கார் இல்லை கம்ப்யூட்டர் இல்லை ஏசி இல்லை பிரிட்ஜ் இல்லைன்னா ஒரு நாட்டில் புரட்சி வராது போர் வராது ஆனால் நீரும் சோரும் இல்லை அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருக்காது அதற்கு சான்று இலங்கை அது சின்ன நாடு தப்பிச்சு இது சின்ன நாடு இல்லை பெரிய துணை கண்டான் பல நாடுகளின் ஒன்றியம் நம்ம மிக கவனமாக காலத்துறை

அப்ப நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் அதுக்கு மேல ஒரு லட்சம் கோடி கூட ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி இந்தியாவின் மதிப்பு ஏலம் எடுப்பவர் யார் போடுங்க ஒரு முறை அதானி கேட்பார் ஒரு முறை அம்பானி கேட்பார் அதிக விலை கொடுக்கிறாரோ அவத்தி ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துருங்க எங்களுக்கு நிம்மதி நாங்களும் நம்பிக்கையோடு நல்ல ஆட்சி வரும் எங்களுக்கு வறுமை போயிடும் வைத்திய பசி தீந்துடும் வேலை வாய்ப்பு கிடைச்சிடும் நாங்களும் நல்லா படிக்கலாம் வாழலாம் வரிசையில் நின்னு ஓட்ட போட்டு போட்டு எங்களை தூக்கி நீங்க சுடுகாட்டில் போட்டதான் மிச்சம் ஒன்னு ஒரு மாதிரி ஒன்னு நடக்கும் இந்தியாவில் உலகத்தின் பணக்காரனுக்கார அதானி ஆனால் இருபத்தி எட்டு கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்கப்படுறாங்க எப்படி இருக்கு பாருங்க கொரோனா காலத்துல போய் பாருங்க நம்முடைய மதிப்புமிக்க நிதியமைச்சர் அவர்கள் கொடுத்த பேட்டி எண்பது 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 கோடி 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 ஏழை ஏழை மக்களுக்கு மக்களுக்கு ஐந்து கிலோ கிலோ அரிசி ரெண்டு பருப்பு மக்கள் ஏழைகள் இந்த நாட்டில் மொத்தமே நூத்தி முப்பது கோடி தான் அதுல எண்பது கோடி மக்கள் ஏழைகள் என்றால் இந்த நாடு தொற்று வளர்ச்சி இருக்கிற மாறுதல் ஒண்ணும் கிடைக்கும் எனவே இந்த முறையாவது என் அன்பிற்குரிய மக்கள் அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்தித்து தெளிந்து முடிவெடுக்க வேண்டும் நீங்கள் வடிவம் உங்களுக்கு பலமர போட்டீங்க தாமரைக்கு போட்டீங்க கைச்சினருக்கு போட்டீங்க ரெட்டாலைக்கு போட்டீங்க உதயசூரியனுக்கு போட்டீங்க என்ன என்ன முன்னேற்ற மாற்றத்தை நீங்க கண்டீங்க ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களை நம்பி எங்களுடைய சின்னமான மைத் சிலத்திற்கு வாக்கு செலுத்தி பாருங்கள் ஒரே ஒரு முறை மாற்றம் என்பது சொல்லலை என் உடம்ப இருந்தார்களே அது செய்ய அப்படிப்பட்ட மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்கிறோம் என்ன செய்யணும் தனியார் பள்ளிகளை மூட தேவையில்லை தனியார் மருத்துவமனையை மூட தேவையில்லை ஆனால் அரசு பள்ளி கல்லூரிகளின் மருத்துவமனையும் தரத்தை உயர்த்தி நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அதை கடை கோடி மகளிர்த்தும் கிடைக்கச் செய்வதால் அம்மையான ஜனனாக வளர்க்க முடியும் ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லாத அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பார்வையின்றி எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமாக கிடைக்கும் இலவசமாக தண்ணீரை விற்கிற முதலாளி யாரை சொல்லு பாப்போம் அப்பட உரிமையாளர் யாரு அக்கா கண்ண உரிமையால் அறியாது எங்க இருக்காரு நீ வியாபாரம் செஞ்சு புழச்சிட்டு இருந்த ஆன்லைன் நைல் அதையும் முடிவிட்டேன் ஒண்ணுமே செய்ய முடியாது குண்டு இருந்து வெளத்த மாறு செருத்தி பனியன் சட்டை எல்லாமே நாலு பண்ண வந்து கொடுத்துருவான் வீட்ல அந்த முதலாளி யாரு அமேசான் முதலாளி எங்கே இருக்கான் நீ கண்டுபிடிச்சதுலாம் போட்டான் எல்லா யா உரம்பு நீ கடை வச்சு முறைக்க முடியாது நீ கேரளால வங்காளி ஏறிட்டான் வெட்டி கடையிலேயும் வங்காளி தட்டு கடையிலேயும் வங்காளி புட்டு கடையிலே வங்காளின்னு இங்கே ஒரு குள்ள பாடிட்டு போது இங்கே புறம் வட இந்திய கதை முன்னாடி இந்திய திணித்தாள்கள் எழுத்து போரிட்டோம் இப்போ ஹிந்திக்காரன் தெரிஞ்சிக்கிறேன் மண்டி விட்டோம் ஒன்றும் சரி இப்படி எல்லா கடையிலேயும் விட வெட்டி எல்லாம் ஹிந்தி எழுதி எல்லா ப விளம்பர பழகிலேயே இந்தியிருக்கு அவங்க எல்லார் வீட்லையும் யாரும் செய்யலாம் நான் ஒரு தூரம் ஒரு வெளியில் போய் வண்டியே வந்துடுறேன் முதல்ல அண்ணே அண்ணே பின்னாடி கொஞ்சம் வாங்கினேன் பின்னாடி கொஞ்சம் வாங்கினோம் வீட்டுக்கு இருந்துச்சு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு பின்னாடி போய் அந்த இடத்துல வண்டியை நிறுத்தின காடி கராக இவன் யாரா இவன் கூட வந்தாங்க அவங்க போய் டோல்ல சுங்கச்சாவடியில் வசூலிக்கிறான் பாரு அவன் எனக்கு வந்து செஞ்சு நான் மணி நடிகைன்னு எடுறாங்க வண்டின்னு போயிட்டு ஓரம் வந்துட்டான் தட்டு கழுவுல இருந்து வீட்டு வேலையில இருந்து மேச கழுவுறதுல இருந்து சாப்பாடு எடுத்து வைக்கிற வேலை குப்பை அழுற வேலை சென்ட்ரிங் பாக்குற வேலை ஏல்லாம் அவன் நீ வேலை செய்ய மாட்டேன்

ஒவ்வொரு தமிழ் மகனுக்கு வரணும் அப்பதான் நீ வளர முடியும் வாழ முடியும் நீ வேலையை விட்டு கொடுத்துட்ட இன்னைக்கு உனக்கு வேலைக்காரன் நாளைக்கு அவன் நீ முதலாளி நீ வேலைக்காரன் எழுதிவை வரலாறுங்களை தான் நடந்துருக்கு இமய வரை பறவை நீ குரு நம்பி இப்படித்தான் இந்திக்காரங்க வீட்டுல வேலை செய்யும் போது இவன் பாணி தரோ நீ நம்பிச்சுதான் அவன் இங்க வேலை செய்யறதுக்கு தமிழ் கட்டிக்கு வர மாட்டான் நீ வேலைக்காரன் பேசுறதுக்கு இந்தி ஹிந்தி இருக்கேன் இந்த கொடுமை எங்க போய் தொலைக்கிறேன்னு நீ பாத்துக்க உன்னுடைய ஆதார் அட்டையை எடுத்து பாரு உன்னுடைய ஆதார் அட்டைய இந்தியில தான் உன் பேர் எழுதிருக்கு உன்னுடைய அடையாளமே உன்னுடைய மொழி உன்னுடைய தாய்மொழி தமிழ் தான் உன் அடையாளமே இந்தியா மாறிட்ட பிறகு நீ இந்திக்காரன் தான் இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்ங்கிறான் அப்ப இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னா ஒன்றரை கோடி பெரிய ஆளா இங்க வந்து வேலைக்கு வந்து நிக்கிறான் ஏன் வேலைக்கு வந்து நிக்கிறான் இங்க சோன் பப்படி சொட்டு பாணி பிரிவிக்கிறவங்களா யாரு யாரு அவளை இந்தி படிச்சவன் தானே அப்ப இந்தி படித்து இந்தி பேசுகிற எல்லாம் வேலையில் தண்ணீரை வடைந்துட்டீர்களா ஓ அண்ணு இங்கிலீஷ் படிச்சா அதை இன்டெலிஜென்ட் இங்கிலீஷ் நாலேஜ் எப்படி இருக்குன்னு பாப்போம் அப்படிங்கிறது இங்கிலீஷ் நாலேஜ் அல்ல அது ஒரு லாங்குவேஜ் அது அறிவு அல்ல அது ஒரு மொழி அவ்வளவுதான் அடுத்தவன் மொழி எனக்கு அப்படியே அறிவாகும்னு எவன் கேக்குறான் அவன் மொழி எனக்கு தெரியல எனக்கு நாடா அவமானம் என் தாய்மொழி தெரியலனா தான் எனக்கு அவமானம் அதை தமிழ் இளம் தலைமுறையினர் என் தம்பிதங்கில் இது ஆழ்ந்து சிந்திச்சு முடிவெடுக்க வேண்டிய தேர்தல் சும்மா ஓட்ட போட்டு போயிருக்க நாங்க பேசுறத உச்சு இல்ல பதிமூணு பதினாலு வருஷமா கத்திருக்கு தொண்ட தண்ணி வரல நெஞ்சு வெடிக்க வெடிக்க கத்திருக்கு உடம்பெல்லாம் ரத்தம் வேர்வையா உருகி ஓட உப்பு பூக்க கத்திருக்கு இன்னைக்குதான் ஆரம்பிக்குது இன்னும் நாற்பது தொகுதி சுத்தி வீட்டுக்கு போகும்போது கருத்து மழை பெஞ்ச பனைமர மாதிரி ஆகி தோல சட்டையா உறிஞ்சு வெந்து வீட்டுக்கு போய் சேருவோம் இவ்வளவு கத்தி ஒண்ணு இல்ல நீ நினைச்சு பாரு அரை விழுக்காடு கா விழுக்காடு ஒரு விழுக்காடு ஓட்டு வச்சிருக்க பேரம் பேசி கூட்டணி சேர்க்கும் போது எனக்கு எத்தனை கோடிகள் பேசியிருப்பாங்கன்னு நீ நினைச்சு பாரு எவ்வளவு சீட்டு இருப்பாங்க எப்படி அதுக்கெல்லாம் சரணடைகிறவனா நானு நான் தெரு கோடியில கூட நின்றுக்குறேன் உன் கோடி எனக்கு வேணாம் போன்ட்டேன் அதனால என் மக்களை நம்பி நிக்கிறோம் எங்களை ஏமாத்தி எங்களை கைவிட்டு அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விடாதீர்கள் என் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற என் உடன் பிறந்தார்களே பேரன்புமிக்க எங்க பெற்றோர்களே உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வலிமைப்படுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் நாடும் மக்களும் நல்லா இருக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி இங்கே வென்று அதிகாரத்தில் இருக்க வேண்டும் அதற்கு இந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற அன்பு தங்கை சிறந்த கல்வியாளர் ஆளுமை மிக்கவர் இந்திய பாராளுமன்ற நாடாளுமன்றத்திற்குள் சென்றால் வங்கத்து சிங்கப்பெண் மகுவா மைத்திரி போல என் தங்கை முழங்குவாள் என்பதை நான் என் தலைவன் சொல்கிறேன் என் அருமை தமிழ் சொந்தங்களே என் அன்பு தங்கை மரிய ஜெனிபர் அவர்களுக்கு நீங்கள் இந்த மைக் ஒளிவாங்கி சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை நமது பற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ்த்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்